Example eight point eighteen. A bag contains five blue balls and four green balls. A ball is drawn at random from the bag. Find the probability that the ball is drawn is blue. First one. Second one is not blue. இப்போ நம்மளுக்கு தெரியுது என்னென்னா total number of a possible outcomes எவ்வளோ வரும். இப்போ ஒரு பேக் இருக்குது, ஃபார் எக்ஸாம்பிள் இதுமாரி ஒரு பேக் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பேக்கில் நம்மளுக்கு எவ்வளோ இருக்குது? ஃபைவ் ப்ளூ பால்ஸ் இருக்குது, ஃபோர் க்ரீன் பால்ஸ் இருக்குது. புரியுதுங்களா? இதில் டோட்டல் எடுக்கும்போது one two three four five six seven eight nine total. Three green balls, five blue balls. இதெல்லாம் ஆட் பண்ணும்போது நம்மளுக்கு என்னது? ஃபைவ் ப்ளஸ் ஃபோர் எவ்வளோ வரும்? நைன் அப்படின்னு வரும். Let us A to be the event of getting the blue ball. ஒரு ப்ளூ பாலை மட்டும் எடுக்கிறதுக்குள்ளே ஈவெண்ட் இருந்ததுன்னா என்ன வரும்? அடுத்தது அதான் கேட்டிருக்காங்க இல்லைங்களா, ப்ளூ கேட்டிருக்காங்க. ஸோ அப்போது let A to be the event of getting the blue ball, the number of favourable outcomes of a event A. ஏக்கு என்ன ஃபேவரபிள் ஈவெண்ட்டு? ப்ளூ பால் வரக்கூடியதான். அப்போ ப்ளூ பால் எவ்வளவு இருக்குது நம்மளை பொறுத்த வரைக்கும்? தேர்ஃபோர் நம்பர் ஆஃப் ஏ. அப்போ ப்ளூ பால் வந்து எவ்வளோ இருக்கும் நம்மளுக்கு? ஃபைவ் தானே இருக்கும். One two three four five தான் இருக்கும் இல்லைங்களா? அதை தான் number of A equal to five. The probability that the ball is drawn is blue, therefore probability of a A அப்படின்ற ஒரு கண்டிஷன். இதுதான் ப்ராபபிலிட்டியோட கண்டிஷன் நம்ம எப்பயுமே பார்க்குறது. P of A equal to N of A by N of S. N of எஸ்ன்னா என்னது? என் ஆஃப் ஏ என்ன அப்படின்னு நம்ம பார்க்குறோம். நம்பர் ஆஃப் ஏ, ஏன்னா ஃபேவரபிள் எவ்வளவு? இப்போ ப்ளூ பால்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, ப்ளூ பால் எவ்வளவு? ஃபைவ். அதை தான் ஃபைவ் நீங்கள் போட்டிருக்கோம். டோட்டல் நம்பர் ஆஃப் பால்ஸ் அது எவ்வளவு இருக்கும்? நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். எவ்வளவு? ஃபைவ் ப்ளஸ் ஃபோர் எவ்வளோன்னு வந்திருக்கு? நைனுன்னு வந்திருக்கு இல்லைங்களா? அதுதான் என் ஆஃப் எஸ். அப்போ N of S equal to five plus four, N of S equal to nine. அதில் ஃபேவரபிள் வந்து நம்மளுக்கு ஃபைவ் ப்ளூ தான். அப்போது N of A equal to five balls, N of S equal to total number of balls nine. அப்போ ஃபைவ் பை நைன். அது therefore the P of A equal to N of A by N of S. அதுதான் நம்ம என்ன இருக்கும்? Five balls, total number of ball five by nine. அப்போ blue is a P of A. Second வந்து என்ன கேட்டிருக்காங்க? Not blue. அப்போ A dash will be the event of not getting a blue ball. So P of A dash equal to நம்மளுக்கு தெரியும் already P of A plus P of A dash equal to one அப்படின்னு நம்ம ப்ராபபிலிட்டியில் படிச்சிருக்கிறோம் இல்லைங்களா? அதை தான் இங்கே P of A dash equal to one minus P of A. அப்போ பி ஆஃப் ஏ டேஷ் தான் நம்மளுக்கு வேணும், அதுதான் not blue இல்லைங்களா? அப்போ one minus P of A அப்படின்னு போட்டுட்டு one minus P of A தான் ஆல்ரெடி நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? ஃபைவ் பை நைன் கண்டுபிடிச்சிருக்கோம் இல்லைங்களா? அந்த ஃபைவ் பை நைனை போட்டுட்டு அதுக்கு எல்சிஎம் எடுத்தோம்னா நைன் வரும். Nine minus five by nine. அப்போ நைனில் ஃபைவ் போச்சுன்னா எவ்வளோ வரும்? ஃபோர் வரும் by nine. So not blue, அதாவது P of A dash equal to four by nine. புரியுது இல்லைங்களா? புரியலன்னா ஒரு தடவைக்கு ரெண்டு வாட்டி வீடியோ போட்டு பாருங்கள். புரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் you will get a full marks. புரியுது இல்லைங்களா?